ஆசாரியனுடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும். வேதத்தை அவன் வாயிலே தேடுவார்களே, அவன் சேனைகளுடைய கர்த்தரின் தூதன். ஆசாரியன் என்பவன் மனிதனுக்கும் தேவனுக்கும் இடையே நின்று மனிதனையும் தேவனையும் இணைக்கும் பணியை செய்கிறவன். அன்றியும் மனுஷரில் தெரிந்து கொள்ளப்பட்ட எந்த பிரதான ஆசாரியனும் பாவங்களுக்காக காணிக்கைகளையும் பலிகளையும் செலுத்தும்படி மனுஷருக்காக தேவ காரியங்களைப் பற்றி நியமிக்கப்படுகிறான்.
இன்றைய அனுதின தியானம். ஆசாரியனுடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும், வேதத்தை அவன் வாயிலே தேடுவார்களே, அவன் சேனைகளுடைய கர்த்தரின் தூதன். மல்கியா இரண்டு ஏழு. ஆசாரியன் யார்? ஆசாரியன் என்பவன் மனிதனுக்கும் தேவனுக்கும் இடையே நின்று மனிதனையும் தேவனையும் இணைக்கும் பணியை செய்கிறவன். அன்றியும் மனுஷரில் தெரிந்து கொள்ளப்பட்ட எந்த பிரதான ஆசாரியனும் பாவங்களுக்காக காணிக்கைகளையும் பலிகளையும் செலுத்தும்படி மனுஷருக்காக தேவகாரியங்களை பற்றி நியமிக்கப்படுகிறான். எபிரேயர் ஐந்து ஒன்று. ஏதேன் தோட்டத்தில் மனிதன் பாவம் செய்யும் முன் தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையே எந்த வகையான பிளவோ தூரமோ காணப்படவில்லை. மனிதன் பாவத்தில் விழுந்தவுடன் அந்த பாவமே தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையில் ஒரு ஆழமான இடைவெளியை உருவாக்கியது. பாவம் மனிதனை தேவனிடமிருந்து பிரிக்கிறது. அது நம்முடைய ஜெபத்தையும் தேவ சமூகத்தில் நாம் செல்வதை தடை செய்கிறது. தேவனுடைய வார்த்தை அதை தெளிவாகச் சொல்கிறது. உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. ஏசாயா ஐம்பத்தொன்பது இரண்டு. இந்த பிரிவினையை மீண்டும் இணைக்கவும் தேவனுக்கும் மனிதனுக்கும் நடுவே ஒரு ஆன்மீக பாலமாகவும் ஆசாரியர் பங்காற்றினர். அவர்கள் நடுநிலையாக இருந்து பாவ நிவாரணத்திற்கான பலிகளையும் ஜெபங்களையும் மனிதர்கள் சார்பாக தேவனிடத்தில் நிறைவேற்றினர். மேலும் தேவனால் நியமிக்கப்பட்ட ஆசாரியர்கள் தானும் பலவீனம் உள்ளவனானபடியினாலே வருஷத்திற்கு ஒரு தரம் இரத்தத்தோடே மகா பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசித்து அந்த இரத்தத்தை தனக்காகவும் ஜனங்களுடைய தப்பிதங்களுக்காகவும் பரிகாரமாக செலுத்துவான். காளை வெள்ளாட்டுக்கடா இவைகளின் இரத்தமும் தீட்டுப்பட்டவர்கள் மேல் தெளிக்கப்பட்ட கடாரியின் சாம்பலும் சரீர சுத்தியுண்டாகும்படி பூரண பரிசுத்தப்படுத்தவில்லை. எனவே பிரதான ஆசாரியன் வருடந்தோறும் தொடர்ந்து தன் பாவங்களுக்காகவும் ஜனங்களின் பாவங்களுக்காகவும் பலிகளை செலுத்தி வந்தான். இயேசு கிறிஸ்து பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவரும் வானங்களிலும் உயர்ந்தவருமாயிருக்கிற மகா பிரதான ஆசாரியராயிருக்கிறார். அவர் பிரதான ஆசாரியர்களைப் போல முன்பு சொந்த பாவங்களுக்காகவும் பின்பு ஜனங்களுடைய பாவங்களுக்காகவும் நாடோறும் பலியிட வேண்டுவதில்லை. ஏனெனில் தம்மைத்தாமே பலியிட்டதினாலே இதை ஒரே தரம் செய்து முடித்தார். எபிரேயர் ஏழு இருபத்தி ஏழு. தேவனுடைய வார்த்தை நம்மை ராஜரீகமான ஆசாரிய கூட்டம் என்று அழைக்கிறது. நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். ஒன்று பேதுரு இரண்டு ஒன்பது. தேவன் ஆசாரியனிடத்தில் சில விசேஷமான காரியங்களை எதிர்பார்த்தது போலத்தான் நம்மிடமும் சில முக்கியமான எதிர்பார்ப்புகளை வைத்திருக்கிறார். நம்முடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும் என்று தேவனுடைய வார்த்தை சொல்கிறது. இங்கு அறிவு என்பது தேவனுடைய வார்த்தையை குறிக்கிறது. காக்க வேண்டும் என்பது அந்த வார்த்தையை மனதில் வைத்து நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதை குறிக்கிறது. தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அதன்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும் போது அதை மற்றவர்களுக்கும் பகிரும் ஆசாரியத்துவத்தின் தகுதியை நாம் வெளிப்படுத்துகிறோம். நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். வெளிப்படுத்தல் ஒன்று ஆறு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.